Neasar. Kampili Andhra மாநிலம் பெல்லாரி மாவட்டம் என்றும் மாயவரத்திற்கு அருகே உள்ள தலம் கூரை நாடு. இந்த நகரிலே துணி நெய்யும் நெசவாளர் குலத்திலே சாலிய செட்டியார் குலத்திலே தோன்றியவர்தான் நேச நாயனார் என்ற சிவநேச செல்வர். மனதால் இறைவனை சிந்தித்து வாக்கால் ஐந்தெழுத்து ஓதி கையால் ஆடைகளை செய்து சிவனடியார்களுக்கு உதவுவார். அவர்களுக்கு தேவைப்படும் ஆடைகள், கோவணம், கீழ் போன்ற ஆடைகளை நெய்து கொடுப்பார். மாயவரத்திற்கு அருகே உள்ள தலம் கூரை நாடு. சிவன் கோயிலில் காம்பிலியிலிருந்து கொண்டு வந்த விநாயகர் தண்டபாணி கடவுளை கொணர்ந்து திருத்தொண்டு செய்து வந்து இறைவன் திருவடி நிழலை நீள நினைந்தார். அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம்.